Path to Success கற்றல் வழிகாட்டி யூடியூப் பக்கத்துக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றும் இன்னும் ஒரு IQ வினாவோடு சந்திக்கின்றோம். இந்த வினா 2024ஆம் ஆண்டு உயர்போட்டி பரீட்சை ஒன்றில் வந்த வினா. 26 தொடக்கம் 30 வரையுள்ள வினாக்கள் பின்வரும் தகவல்களை அடிப்படையாக கொண்டது. ஒவ்வொன்றும் 1.5 மணித்தியால காலத்திற்கு ஒளிரத்தக்க A, B, C, D எனும் 4 சர்வசம மெழுகுவர்த்திகள் இரு மணித்தியாலங்களுக்கு எப்போதும் 3 மணித்தியாலங்கள் ஒரே தடவையில் ஒளிர்ந்து கொண்டு இருக்குமாறு அவ்விரு மணித்தியாலங்களுக்கு ஒளிரச் செய்து வைக்கப்படுதல் வேண்டும். அவை கேள்வி பாருங்க. கேள்வி ஒரு இங்கு குறிப்பிட்ட சில முக்கியமான விஷயங்களை விளங்கிக் கொள்ளணும். இதுல என்ன சொல்றாங்கன்னா, 4 மெழுகுவர்த்திகள் இருக்குது. ஏ, பி, சி, 4 மெழுகுவர்த்திகள் ஒவ்வொன்றும் 1.5 மணித்தியாலங்கள் ஒளிரணும். சரியா? மொத்தமாக 2 மணித்தியாலங்கள் இருக்குது. 2 மணித்தியாலங்களுக்கு அங்கு ஒளிரும், இல்ல மெழுகுவர்த்திகள் ஒளிரும். ஏதோ 3, அது ஏபிசியா இருக்கலாம், ஏசிடியா இருக்கலாம், பிசிடியா இருக்கலாம், ஏதோ 3 மெழுகுவர்த்திகள் ஒளிரும். மொத்தமாக 2 மணித்தியாலங்களுக்கு. ஆனா ஒவ்வொரு மெழுகுவர்த்தியும் ஒளிர வேண்டியது 1.5 மணித்தியாலம். சரியோ? இருக்குமாறு ஒழுங்குபடுத்தியிருக்கிறாங்க. அடுத்து சொல்றாங்க, மெழுகுவர்த்தி ஒளிர்வதற்கு அல்லது அணைவதற்கு எடுக்கும் நேரம் புறக்கணிக்கத்தக்கது. அது நான் ஸ்டார்ட் பத்த வைக்க மெழுகுவர்த்தி ஒளிரச் செய்கின்ற நேரம், மெழுகுவர்த்தி அணைய செய்கின்ற நேரத்தை நாம் புறக்கணிக்கலாம். ஆக எப்போதும் அந்த 1.5 மணித்தியாலமும் ஒளிர்ந்து கொண்டேதான் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். எந்த மெழுகுவர்த்தியையும் பாதிகளாக வெட்டி ஒளிரச் செய்வதற்கு எதிர்பார்க்கப்படவில்லை. சரி, இப்ப அவங்க சொல்றாங்க, மெழுகுவர்த்தியே முதல் 1.5 மணித்தியாலம் ஒளிர்கிறது. எப்படியா? இந்த ஏ என்ற மெழுகுவர்த்தி 1.5 மணித்தியாலம் கண்டினியூஸாக ஒளிருது. 1.5 மணித்தியாலம் கண்டினியூஸா ஒளிருது, இடையில அது அணையவில்லை. பி என்ற மெழுகுவர்த்தி 1 மணித்தியாலம் கண்டினியூஸாக ஒளிகிறதாம். சி என்ற மெழுகுவர்த்தி அரை மணித்தியாலம் ஒளிகிறதாம். அரை மணித்தியாலம் கண்டினியூஸா ஒளிருது. அடுத்தது ஆஃப் ஆகுது. அடுத்து திரும்ப அடுத்து வரும். இப்படி ஒவ்வொன்று 1.5 மணித்தியாலம் ஒளிரணும். ஆனா எப்படி இங்க சொல்றாங்கன்னா, முதல் அரை மணித்தியாலம் கண்டினியூஸாக பார்த்துட்டு ஆஃப் ஆகிடுது. பி வந்து முதல் 1 மணித்தியாலம் கண்டினியூஸாக ஒளிர்ந்துட்டு ஆஃப் ஆகிடுது. அடுத்து ஹாஃப் அன் அவர் விட்டு அடுத்த வரலாம், அடுத்து ஓடிடலாம். ஆனா முதல் 1 மணித்தியாலத்துல ஆஃப் ஆகிடுது. ஏ முதல் 1.5 மணித்தியாலத்துல ஆஃப் ஆகிடுது. சி முதல் அரை மணித்தியாலத்துல ஆஃப் ஆகிடுது. இந்த விடயங்களை வைத்து நாங்க அந்த கேள்விக்கு நான் செய்ய போகணும். பின்வரும் நேர்கோட்டு வரைவுகள் மேற்குறித்த இரு மணித்தியால நேரத்தில் மெழுகுவர்த்திகள் இரு மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலங்களை மெழுகுவர்த்திகள் பல்வேறு சந்தர்ப்பங்களை காட்டுகிறது. இதுல இன்னொரு மெழுகுவர்த்தி சொன்னாங்க, டின்னு ஒன்று சொன்னாங்க. இந்த டி எப்படின்னு சொன்னா பாருங்க, ஒரு நேரத்துல 3 மெழுகுவர்த்திகள் தான் ஒளிர முடியும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? எப்போதும் 3 மெழுகுவர்த்திகள். ஆக முதல் அரை மணித்தியாலத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் பாருங்க, இந்த கிராஃப்ல எல்லாம் அரை மணித்தியாலம் அரை மணித்தியாலமா தந்திராங்க. அரை மணித்தியாலம், ஒரு மணித்தியாலம், ஒன்றரை மணித்தியாலம், 2 மணித்தியாலம், இவ்வாறு நாளாக பிரிச்சிருக்கிறாங்க. சோ முதல் அரை மணித்தியாலத்துல உங்களுக்கு தெரியும் நிச்சயமாக இந்த ஏ பி சி தான் ஒளிரணும், ஏ பி சி தான் ஒளிரணும். ஏண்டா கண்டிஷன் படி இந்த ஏ ஏ பி சி தான் ஒளிரணும், டி ஒளிர முடியாது. ஏன்னால் 3 தான் ஒளிரணும். ஆகவே முதல் அரை மணித்தியாலம் ஒளிராததுதான் டி. ஆக நான் பார்ப்போம் இந்த இதுல வந்து இந்த கிராஃப்ல வந்து பாருங்க, இந்த டீன்னு சொல்றது நேரத்தை குறிக்குதாம், ஹெச்னு சொல்றது வந்து மெழுகுவர்த்தி உயரத்தை குறைக்குதாம். ஒரு மெழுகுவர்த்தி அது ஒளிர்ந்தால் தானே அதனுடைய உயரம் குறையும். ஆக மெழுகுவர்த்தி ஒளிராமல் இருந்திருந்தால் உயரம் மாறாது. சோ இந்த முதல் அரை மணித்தியாலத்தை மட்டும் பாருங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் அவர் மட்டும் பாருங்க. ரெண்டாவது படத்துல இது ஒளிரல பாருங்க, அதனால அப்படி மாறாம இருக்குது ஹைட். இது வந்து அப்ப டிஐ சார்ந்த ஒரு கிராஃப், டிஐ சார்ந்த ஒரு கிராஃப். மூணாவது படத்தை பாருங்க, இதுலயும் முதல் அரை மணித்தியாலம் இந்த இதுதான் கோடு, ரெண்டாவது அரை மணித்தியாலத்துல அது இந்த இறங்க தொடங்குது, உயரம் குறைய தொடங்குது. ஆகவே இதுவும் டி தான். ஏன்னா முதல் அரை மணித்தியாலம் எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. சரியா? இது ரெண்டுமே டிஐ குறிக்கக்கூடியது. சரி, இப்ப சி எப்படின்னு பார்த்துக்கொள்ளுண்டா, சி வந்து முதல் அரை மணித்தியாலம் ஒளிர்ந்துட்டு ஓஃப் ஆகிட வேண்டும், அணைந்து விட வேண்டும். அப்ப அந்த ரெண்டாவது அரை மணித்தியாலம் எந்த மாற்றமும் இல்லாம அதே உயரத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கணும். பாருங்கோ, உதாரணத்துக்கு இந்த நான்காவது படத்தை எடுத்துக்கொண்டோம்னால் முதல் அரை மணித்தியாலம் ஒளிர்ந்து ஓஃப் ஆகி அப்படியே நிக்குது. அப்ப இது வந்து சி, இது சியை குறிக்கக்கூடியது. சரி, இப்ப டி எப்படி, சாரி பி எப்படி, பி வந்து எப்படி முதல் ஒரு மணித்தியாலம் ஒளிர்ந்து மூன்றாவது அரை மணித்தியாலம், அதாவது ஒரு மணித்தியாலம் முதல் ஒன்றரை மணித்தியாலம் வரையான காலப்பகுதியில எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்க வேண்டும். பாருங்க இந்த ஆறாவது படத்தை, இது வந்து முதல் ஒரு மணித்தியாலங்கள் ஒளிர்ந்து இதுல வந்து ஒளிராமல் இருக்குது, அப்படி மாறாமல் இருக்குது. இதுதான் பி. பி. ஓகே, எங்களுக்கு இந்த மாதிரி சொல்ல முடியும். ஏ எடுத்துக்கொண்டோம்னா 1.5 மணித்தியாலம் ஒளிர்ஞ்சு கடைசி அரை மணித்தியாலம் ஒளிராமல் இருக்கணும். பாருங்க, இந்த படத்துல கடைசி அரை மணித்தியாலம் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அவ்வாறே இருக்கிறது. கடைசி பாருங்க, கோட்டை பாருங்க, மற்ற கோட்டை ஒன்று இருக்குது. ஆகவே இது ஏ 1.5 மணித்தியாலம் ஒளிர்ந்து முடிஞ்சது. சரி, 1.5 மணித்தியாலத்துல ஒளிர்ந்து முடிஞ்சிடும். இதுதான் எங்களுக்கு டிரெக்டாக குறிக்கக்கூடியதாக இருக்குது. சரி, இந்த மட்டும் இருக்குது. இந்த ஐந்தாவது படத்தை பாருங்க. ஐந்தாவது படத்துல 1.5 மணித்தியாலத்துல முடியணும். 1.5 மணித்தியாலத்துல முழுமையாக எரிஞ்சு முடியறன்னு சொன்னா எது? நிச்சயமாக ஏ தான் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அரை மணித்தியாலமும் ஒவ்வொரு ஸ்டெப்பா குறைச்சு கொண்டு வந்தாலும், இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஃபர்ஸ்ட் அரை மணித்தியாலம் இங்க வந்திருக்கும், செகண்ட் அரை மணித்தியாலம் இங்க வருது. ஆகவே இது வந்து இப்படி வருது, 1.5 மணித்தியாலம் தொடர்ந்து எரியுதுல அது ஏ, அது ஏ. சரியா? அது ஏ. சரி, இந்த முதலாவது படத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் முதலாம் படத்துல வந்து முதல் அரை மணித்தியாலம் ஒளிர்கிறது. அது எதுன்னு எங்களுக்கு சொல்ல தெரியாது. இது ஏ ஆக இருக்கலாம், பி ஆக இருக்கலாம், சி ஆக இருக்கலாம். அதே போல கடைசி அரை மணித்தியாலம் ஒளிரதாக இருந்துன்னு சொன்னால் அது பி ஆக இருக்கலாம், சி ஆக இருக்கலாம், டி ஆக இருக்கலாம். ஏ வர முடியாது. ஏன் 1.5 மணித்தியாலத்துல ஒளிர்ந்து முடிஞ்சிடும். ஆகவே இந்த அடிப்படையில நாங்களே பார்க்கலாம். சரி, பின்னும் ஒரு விஷயத்தை நான் பார்க்கணும். மொத்தமாக 2 மணித்தியாலங்கள் நான் சொல்லியிருந்தாங்க, மொத்தமாக சொல்லியிருந்தாங்க அது 2 மணித்தியாலம் என்று. நான் இதை அரை மணித்தியாலம் அரை மணித்தியாலமாக பிரிச்சு கொள்றேன். சரியா? இது முதலாவது அரை மணித்தியாலம், அடுத்து ஒரு அவராக காட்டி இது 1.5, மொத்தமாக 2. சரி, முதல் அரை மணித்தியாலத்துல எது ஒளிர்ற? ஆரம்பத்தை சொன்ன மாதிரி நாங்க இங்க குறிச்சதை வச்சுக்கோன்னு சொல்லலாம். எங்களுக்கு ஏ பி சி ஒளிரும். 3 மெழுகுவர்த்தி ஒளிர்ந்தானே முதல் அரை மணித்தியாலம் ஒளிர 3 மெழுகுவர்த்தி ஏ பி சி. ரெண்டாவது அரை மணித்தியாலம் ஒளிறது சி ஒளிர முடியாது. சி அரை மணித்தியாலத்துல ஆஃப் ஆகிடணும். அப்ப சி ஒளிர முடியாதுன்னு சொன்னா ஏ சாரி பி அடுத்தது டி. மூன்றாவது அரை மணித்தியாலத்துல பி ஆஃப் ஆகிடணும். ஏன்னா பி ஒரு மணித்தியாலத்துல ஆஃப் ஆகணும். அப்ப பி வர முடியாது. ஆகவே ஏ சி திரும்ப சி ஸ்டார்ட் ஆகிடும். சரியா? டி. கடைசி அரை மணித்தியாலத்துல ஏ ஒளிர முடியாது. ஏன்னு சொன்னால் ஒன்றரை மணித்தியாலத்துல அது ஆஃப் ஆகணும். ஆகவே பி சி டி. சரியா? B C D. இந்த விடயங்களை அடிப்படையாக கொண்டு நாங்க வினாக்களுக்கு விட கொடுக்கணும். சரி, நான் அடுத்த பேஜுக்கு போறேன் வினாவை பார்க்கறதுக்காக வேண்டி. முதலாவது அரை மணித்தியாலத்தில் சிடி ஆகிய மெழுகுவர்த்திகள் முறையே வகை குறிக்கும் வரைவு. முதலாவது அரை மணித்தியாலத்துல சிடி முதலாவது அரை மணித்தியாலத்துல சி டி ஆகியவற்றை வகை குறிக்கும் வரைவுகள் எழுதி கேட்கிறாங்க. எங்களுக்கு தெரியும் டியை வகை குறிக்கிறது வந்து முதலாவது அரை மணித்தியாலம். முதலாவது கோடு வந்திருக்கும். முதலாவது கோடு வந்த படம் முதலாவது ரெண்டாவது. உங்களுக்கு படத்தை பார்த்தா விளங்குது. முதல் அரை மணித்தியாலத்தை காட்டுறது 1 2, ரெண்டாவது அரை மணித்தியாலத்தை காட்டுறது 3 4, நான் அடுத்த மூன்றாவது அரை மணித்தியாலத்தை காட்டுறது 5 6, கடைசி அரை மணித்தியாலத்தை காட்டுறது 7 8. சரி, முதலாவது அரை மணித்தியாலத்தை காட்டுறதுன்னு சொன்னால் சியை பாருங்க. இதுல ஏபிசி 3 சொன்னேன். அப்ப சி வருது. முதலாம் படத்துல சி, ரெண்டாம் படத்துல டி. ஆகவே 1 2, 1 2, சாரி 1 2. ஆகவே 1 2 ஆகியன இரண்டாவது விடை. இரண்டாவது அரை மணித்தியாலத்தில் சிடி ஆகிய மெழுகுவர்த்திகளை முறையே வகை குறிக்கும் வரைவு அல்லது வரைவுகள். ரெண்டாவது அரை மணித்தியாலம் கேட்கிறாங்க. ரெண்டாவது அரை மணித்தியாலத்துல வந்து எங்களுக்கு தெரியும் பாருங்க. ரெண்டாவது அரை மணித்தியாலத்துல வகை குறிக்கிற வரைவுன்னு சொன்னா நான் சொன்ன 3 4 பார்க்கணும். 3 பாருங்க, சி டி 3, சி வந்து 4, டி வந்து 3, சி வந்து 4, டி வந்து 3, சி வந்து 4. முறையன்னு சொல்லக்கூட முதலாவது சி தான் கொடுக்கணும். சி வந்ததுன்னா 4, டி வந்து 3. ஆகவே 4 3 சொல்றது மூன்றாவது விட. ரெண்டாவது விட அதை விட தான், ஆனா மாறி வந்திருக்குது. மூன்றாவது அரை மணித்தியாலத்தில் ஏபி எனும் மெழுகுவர்த்திகள். மூன்றாவது அரை மணித்தியாலத்துல, மூணாவது அரை மணித்தியாலம் ஐந்தாவது ஆறாவது ஏபி காட்டுது. சோ ஏ வந்து 5, பி வந்து 6. ஏ வந்து 5, பி வந்து 6. 5 6 ரெண்டாவது விட. இறுதி அரை மணித்தியாலத்தில் ஏபி ஆகிய மெழுகுவர்த்திகளை முறையே வகை குறிப்பது. இறுதி அரை மணித்தியாலத்துல ஏ வந்து 8வதும் பி வந்து 7வதும். 8 7 8 7 விடை வந்திருக்குதான்னு பாருங்க. எஸ், மூன்றாவது விடை. இறுதி அரை மணித்தியாலத்தில் சிடி ஆகிய மெழுகுவர்த்திகளை முறையே வகை குறிக்கும் வரைவு. இறுதி அரை மணித்தியாலத்துல சிடி பாருங்க, சிடி இறுதி அரை மணித்தியாலம் 7 8 தான் வரணும். சிடி ரெண்டையுமே வகை குறிக்கிறது எது? 7 தான். ஆகவே 7 7ன்னு வரணும். 7 7 வர விடக்கூடிய இதனை பார்த்தா எஸ் முதலாவது விட. ஆகவே இது ஒரு புது வகையான வினாவாக வருகிறது. ஆக இது 2024ஆம் ஆண்டு வந்த வினா என்பதனால வரக்கூடிய காலங்களை நடைபெறக்கூடிய பரீட்சைகளையும் இவ்வாறான வினாக்களை எதிர்பார்க்க முடியும். ஆகவே இவ்வாறான வினாக்களையும் அதிகமாக பயிற்சி எடுத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு IQ வினாவிலே சந்திப்போம். மீண்டும் ஒரு IQ வினாவிலே சந்திப்போம். Thank you all.